தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் நெல்லையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமலிங்கம் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராமலிங்கம், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமா உமேஷ், அதாவது பார்த்தோம்னா திருநெல்வேலி மாவட்டம் வண்ணார்பேட்டை செல்லப்பாண்டியன் சிலை அருகே வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மாநகர் மாவட்ட செயலாளர் கணேஷ் ராஜா மற்றும் மாவட்ட செயலாளர் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான இசக்கி சுப்பையா ஆகியோர் தலைமையில் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. விடியா அரசின் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தமிழக போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறி வருவதை கண்டித்தும், வருங்கால தலைமுறையின் வாழ்க்கையை சீரழித்து வருவதற்கு கண்டித்தும், போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அணியில் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவு ஏற்பட்டுள்ளதற்கும் காரணமான விடியா திமுக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டமானது நெல்லை மாவட்டம் ரெண்டு மாவட்ட திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மாநகர் மாவட்டம் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டமானது வண்ணார்பேட்டை செல்லப்பாண்டியன் சிலை ரவுண்டானா நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநகர் மாவட்ட செயலர் கணேஷ் ராஜா மற்றும் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினரான எஸ் கே சுப்பையா ஆகியோர் வந்து தலைமை தாங்கி வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா, கழக அமைப்பு செயலாளர்கள் ஏ கே சீனிவாசன், சுதா கே பரமசிவம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்பதுரை உள்ளிட்ட நிர்வாகிகளும், முன்னாள் துணை மேயர் ஜெகநாதன், முன்னாள் மாநகர் யூனியன் சேர்மன் கல்லூர் வேலாயுதம், அவைத்தலைவர் பரணிசங்கர் லிங்கம், முன்னாள் எம்பிக்கள் முத்துக்கருப்பன், வசந்தி முருகேசன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ராமலிங்கம்.